நீ எதுக்கு தேவையில்லாம யூடியூப் காரங்க கிட்ட எதுக்கு இவன் கொடுக்குறான்? இவன் இதுல யாரு, இதுல யாரு, இது பின்னால யாரு சாக்ரடீஸ் இருக்காரோ?
சரிண்ணே.
சொல்ற நீ எங்க அப்பா பண்ண தப்புன்னு சொல்றியா?
உங்கள் அப்பா பண்ணது தப்பு.
ஏன் தம்பி, நான் ஒண்ணு கேட்கணுமா உன்கிட்ட?
ஆ சொல்லுங்கண்ணே.
இப்ப பேசுனாத. இப்ப எங்க அப்பா பண்ண தம்பி, எங்க அப்பாவை கூப்பிட்டது யாரு தம்பி? என் அப்பாவுக்கு திறந்து கொடுத்தது யாரு தம்பி?
இரண்டு நாளைக்கு முன்பாக Alex என்கின்றவன் போக்சோ குற்றவாளிக்கு ஆதரவாக தவறான செயல்களுக்கு துணை போகிறான், அவன் கள்ள அப்போஸ்தலன் என்று சொல்லி ஆதாரத்தோடு வீடியோ போட்டிருந்தேன். அதற்கு எதிராக அவனுடைய கூஜாக்கள் சார்லஸ் ஜே மற்றும் சைமன் பீட்டர் என்கின்ற இரண்டு பேர் வீடியோ போட்டார்கள்.
அலெக்ஸ் டியை வந்து காயப்படுத்துறது, குத்தப்படுத்துறது, அலெக்ஸ் டியோட ஊழியத்தை வந்து மிங்கிள் பண்ணி பேசுறது என்ன வகையில வந்து நியாயம்?
அதாவது PrabIN DINO வந்து உங்களை உங்களை வந்து பேச வேண்டிய காரியங்கள் இல்லை. உங்களுடைய உபத உங்கள.
கண்டிப்பா எனக்கு என்ன, எனக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்?
அதற்கு காரணம் என்ன என்கிறதை இப்பொழுது பார்ப்போம். இந்த சைமன் பீட்டர் என்கின்ற இந்த நபர் Alex என்கின்ற கள்ளப்போதகனை குறித்து ஒரு பத்து மாதங்களுக்கு முன்பதாக வீடியோ போட்டிருந்தான். அதிலே அவன் செய்கிறதெல்லாம் ஊழியமே கிடையாது, அவன் கள்ளப்போதகன் என்றெல்லாம் வீடியோ போட்டிருந்தான். அதை பொறுக்காத Alex இந்த நபருடைய சேனலுக்கு ஸ்ட்ரைக் கொடுத்து சேனலையே காலி செய்து விட்டார்.
என்கிறவர் வந்து எப்படின்னா மர்காசிஸ் காலேஜில் படிப்பை முடிச்சிருந்தாரு. அதை குறித்து நான் ஏற்கனவே ஒரு வீடியோவை போட்டிருந்தேன். அந்த வீடியோ அவருக்கு களங்கப்படுத்தி இருக்கிறதுனால என்ன பண்ணாரு அப்படின்னா எனக்கு ஸ்ட்ரைக் கொடுத்துருந்தாரு. ஸ்ட்ரைக் கொடுத்துருந்தா அப்புறம் மறுபடியும் அந்த சேனல் போயிடுச்சு. இருந்தாலும் எனக்கு வருத்தம் தான். ஆனாலும் அந்த சகோதரன் சகோதரன் நம்முடைய சகோதரன், அவர் நம்மளுடைய தம்பி
Alex செய்கிற ஊழியம் சரியில்லை, அவன் ஒரு கள்ளப்போதகன் என்று சொல்லி பேசின இந்த நபர் அது நிமித்தம் அந்த Alex இந்த சேனலுக்கு ஸ்ட்ரைக் கொடுத்து சேனலையே முடக்கி விட்டார். அப்படிப்பட்ட நபர் இப்பொழுது இந்த நபருக்கு சகோதரன் தம்பி ஆகிவிட்டார். எப்படி ஸ்ட்ரைக் கொடுத்த நபர் இந்த நபருக்கு தம்பியாக இப்ப பாசப்படைப்பாக ஒன்றித்து விட்டார்கள் என்று அறிய வேண்டுமா? அதற்கு ஒரு இடைத்தரகர் வேலை செய்திருக்கிறார். அந்த இடைத்தரகர் யார் என்றும் இவரே சொல்லுவார்.
சார்லஜே சகோதரன் வந்து அவர் வேத வசனத்தோட இது பண்றாரு. பல உதவி திட்டங்களையும் Alex தம்பி செய்யறாங்க. அநேக காரியங்களை அவர் உண்மையாகத்தான் பயணிக்கிறார், உண்மையா எல்லாத்தையுமே பேசியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட சொன்னாங்க. ஐயோ, அப்ப அந்த தம்பியை பிடிச்சு நான் ஏசிட்டேனா அப்படின்னு எனக்கு உணர்வு வந்த பிறகு பரிசுத்த ஆவியானவர் எனக்கு உணர்த்ததுனால என்ன பண்ணாரு என்ன பண்ணாங்க அப்படின்னா உடனே மன்னிப்பு கேளு அப்படின்னு எனக்கு உணரப்பட்டது. நான் என்ன பண்ணேன், கால் பண்ணாங்க. கால் பண்ணிட்டு எப்படி இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தை தான் அவருக்கு வந்தது. சைமன் பீட்டர் அண்ணே அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை வந்தது எனக்கு. அண்ணே அவர் பேசும்போதே இந்த கனிவான பேச்சுக்கள் எனக்கு சமாதான சமாதானத்தை உண்டு பண்ணிச்சு. அவர்கிட்ட ஏதோ ஒரு டச்சபிளான ஒரு காரியம், ஒரு தாய் எப்படி பேச முடியுமோ, பரியா பரிவோடு பேச முடியுமோ, எப்படி ஒரு மனிதனை டீல் பண்ண முடியுமோ, அப்படி இயேசு கிறிஸ்துவனுடைய சிந்தை இருந்தது. தம்பி, நான் அநியாயமா உங்களை பேசிட்டேன். இப்போ தம்பி பொதுவாக மன்னிச்சு கே மன்னிப்பு கேட்டுக்கிறேன், உங்களை நான் காயப்படுத்தியிருந்தேன். ஒரு ஒரு சகோதரனிடத்தில் நான் மன்னிப்பு கேட்கும்போது அநேக காரியங்கள், இன்பங்கள் வருகின்றன, நன்மைகள் வருகின்றன, எல்லா காரியங்களையும் வர்ற வருது.
இப்படி அலெக்ஸோடு ராசியாகிவிட்டதனால் எல்லா நன்மைகளும் வருகிறதா. ஆகவே தான் இவர் சார்லஸ் போன்றவர்களெல்லாம் அலெக்ஸுக்கு ஆதரவாக வீடியோ போடுகிறார்கள்.
தர்மராஜ் என்கிறவருக்கு இம்மானுவேல், அலெக்ஸ், ராஜன் என்று சொல்லி மூன்று பிள்ளைகள் இருக்கிறார்கள். இதிலே இந்த ராஜன் என்கின்ற பையன் ஒரு பதினான்கு வயது பெண்ணிடத்திலே சில்மிஷத்திலே ஈடுபடுகிறான். இதை குறித்து இந்த சிறுமி அந்த ராஜனுடைய அப்பாவாகிய தர்மராஜிடத்திலே சொல்ல போக, இந்த தர்மராஜ் என்கிறவர் அந்த காரணத்தையே பயன்படுத்தி அந்த சிறுமியை பல முறை வல்லுறவு செய்கிறார். ஆகவே இந்த தர்மராஜுக்கு எதிராக போக்சோ வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதிலிருந்து தப்புவதற்காக இந்த அலெக்சுடைய குடும்பம் தர்மராஜை கையுங்களவுமாக பிடித்தார்கள் அல்ல, ஒரு ஆறு பேர் ஆறு பேர் மீது பொய் வழக்கு போட்டிருக்கிறார்கள். கொலை முயற்சி வழக்கு பொய்யாக போட்டார்கள். ஒரு நான்கு நாள் கழித்து போட்டுவிட்டு, நீங்கள் அந்த போக்சோ வழக்கை வாபஸ் வாங்குங்கள், நாங்கள் உங்களுக்கு பணம் தருகிறோம், பதிலுக்கு உங்கள் மீது நாங்கள் போட்ட பொய் வழக்கையும் ரத்து செய்கிறோம் என்று என்கின்ற ஒரு டீலிங்கை பேசுகிறார்கள். இதை குறித்து ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை பார்த்த அலெக்ஸினுடைய ஜால்ராக்கள் சார்லஸ் ஜே, சைமன் பீட்டர் ஆகியோர் அலெக்ஸுக்கு ஆதரவாக, அலெக்ஸ் எந்த குற்றமும் செய்யாதவன், அலெக்ஸுடைய அப்பா எந்த தவறும் செய்யல, அது சாதாரண அடிதடி கேஸ் என்கிறது போல வீடியோ போட்டிருந்தார்கள்.
ஏதோ கிராமத்துக்குள்ள சண்டை குடிச்சு விட்டு என்ன பண்றாங்க, சொந்தக்காரங்களுக்குள்ள ஊர்க்காரங்களுக்குள்ள சண்டை போட்டிருக்காங்க. அதுக்காக அந்த விஷயத்துல அலெக்ஸ் டியோட அப்பாவை கொண்டு வராங்க. அந்த சண்டைக்கு அந்த ஆடியோல பேசுற நபர் என்ன மாதிரி ஐடியா கொடுக்குறாரு? போக்சோவை என்ன பண்றாப்புல, ஒரு பாலியல்.
PrabIN DINO அப்படின்னு சொல்லி ஒரு சேனல் வச்சிருக்காப்புல தம்பி ஒருத்தர்.
சரி. ஆ.
அவரு இப்போ இன்னைக்கு உங்களை குறித்து, அதாவது உங்களுடைய த தகப்பனார் இந்த மாதிரியான சம்பவத்தை பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோவை போட்டு ஒரு நீண்ட நெடிய பதிவை போட்டிருக்காரு.
ம்.
வக்கீல் ஒருத்தர் பேசுற மாதிரி போட்டிருக்காங்க. நீங்க என்ன சொல்றீங்க இப்படி உங்களை?
இல்ல, இது பொது பொதுவா இதுக்கு எனக்கு சம்மந்தமே கிடையாது.
ஆ
இது அப்பார்ட்மெண்ட் வந்து ஒரு தனிப்பட்ட மனுஷன் வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள். இந்த அடிப்படை பிரச்சனை அது வேற மாதிரி திருப்பப்பட்டுடுச்சு ஆக்சுவலா.
சரி.
கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை ஆக்சுவலி உண்மையா சொல்ல போனா அதுதான். அதுக்கு வந்து இது மாதிரி ஒரு காரியத்தை ஒரு ஒரு வலைய போட்டுட்டாங்க.
அப்போ அலெக்ஸுக்கும் இந்த வழக்குக்கும் சம்பந்தமே கிடையாது, அது அவருடைய அப்பாவுக்கு அதுக்கும் சம் நடந்த சம்பவம், அதுவும் உண்மையான வழக்கு அல்ல, அது ஒரு சாதாரண அடிதடி பிரச்சனை, அதற்கு பொய்யாக போக்சோ வழக்கு போட்டார்கள் என்றெல்லாம் பேசுகிறார்கள் அல்லவா? அது பொய் என்று நிரூபிக்கக்கூடிய பதிவு தான் இந்த வீடியோ. இதிலே அலெக்ஸே ஒத்துக்கொள்ளுகிறான் பல காரியங்களை. முதலாவது, இந்த நான் வீடியோ போட்ட உடனடியாக இந்த அலெக்ஸ் இந்த பாதிக்கப்பட்ட சிறுமியுடைய தாய்மாமனை தொடர்பு கொண்டு, யார் இந்த வக்கீலை தூண்டி விடுவது, கோயம்புத்தூர்ல ஜே சாக்ரடீஸ் என்ற ஒரு வக்கீல் இருக்கிறார், அவர் அவரா என்று சொல்லி திகைக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும்.
இல்ல தம்பி, நம்ம அவன்கிட்ட பேசுறது ஒண்ணு இல்ல. நீ ஒண்ணு ஒருவேளை பேசுறதா இருந்தா ஒன்னே ஒண்ணு நீ சொல்லு, என்னன்னா எப்பா உன் வேலை ஏதோ அதை நீ பாரு. ஆ?
ம்.
நீ எதுக்கு தேவையில்லாம யூடியூப்காரங்க கிட்ட எதுக்கு இவன் கொடுக்குறான்?
இப்ப இது யாரு, இது யாரு, இது பின்னால யாரு சாக்ரடீஸ் இருக்காரோ?
சரிண்ணே. சாக்ரடீஸ் இருக்க வாய்ப்பு இல்லை. ஒன்று அவன் அவன் பேசினா அவன் டேரெக்டாக அவனே ஓப்பனே பேசிடுவான்.
ஏன்னா சாக்ரடீஸ் தான் வந்து சாக்ரடீஸ் சொல்லாம அவன் எப்படி செய்வான்ங்கிற கேள்விலாம் எனக்கு இருக்கு. எனக்கு பிரச்சனை ஏன் கொடுக்குறானுங்க?
பெண்ணுடைய தாய்மாமன் மீது பொய் வழக்கு போட்டிருக்கிறார்கள் அல்லவா? அதாவது இந்த அலெக்ஸுடைய அப்பா மீது போக்சோ வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வழக்கை வாபஸ் வாங்க வைப்பதற்காக இந்த தாய்மாமன் உட்பட ஆறு பேர் மீது பொய் வழக்கு போட்டிருக்கிறார்கள், கொலை முயற்சி வழக்கு. அப்போ இந்த தாய்மாமன் அந்த அலெக்ஸ் இடத்துல கேட்கிறான், ஏன் மீத உன்னுடைய அண்ணன் இம்மானுவேல் மற்றும் உன்னுடைய அப்பா சேர்ந்து எஃப்ஐஆர் போட்டிருக்கிறீர்கள், அதை மாற்றி விடுங்கள் என்று சொல்லி கேட்கிறார்.
ஏன்னா எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குது, யாருக்கும் பிரச்சனை இல்லை, எனக்கு தான் பிரச்சனை ஆகிக்கணுச்சியே.
இப்போ உன் பிரச்சனைனா பிசினஸ் விஷயமா இருக்கும், மற்ற விஷயங்கள் தம்பி.
ஏன்னா ஏன்னா என் பிரச்சனை எனக்கு ஒன்றே ஒன்று என்ன தெரியுமா, ஒன்றே ஒன்று என்ன தெரியுமா, இம்மான்னு உங்கள் அப்பா உங்கள் அம்மாவோட தான் அந்த ஒரு பிரச்சனை தான் என் மேலே ஒரே எஃப்ஐஆர், வேறு எஃப்ஐஆர் கிடையாது.
ஆ தம்பி, அந்த பிரச்சனை வந்து நம்ம அது உனக்கு கவலையே வேண்டாம் தம்பி. நம்மளாம் முடிச்சு அதெல்லாம் முடிச்ச முடிச்சு முடிக்கிற கதை தம்பி அதெல்லாம்.
ஏன்னா அதை அதை நான் அதை நான் முடிச்சு விடுங்கன்னு சொல்லிட்டேன், இன்ன வரைக்கும் முடிச்சு விட மாட்டேங்க. மாதம் மாதம் நான் காசு அளந்துட்டு இருக்கேனே.
தம்பி சிம்பிள் தம்பி, நான் சிம்பிள், அதை நல்லா தெரிஞ்சுக்கோ. அது வக்கி இப்ப என்ன பிரச்சனைன்னு உனக்கு எல்லாமே தெரியும். நீ அப்படி எதுவும் டவுட் இருந்தா எங்க அண்ணன்ட்ட ஃபோன் பண்ணி கேளு. உன்னை வந்து ஏதாவது ஆக்கணும், உன்னை பழி வாங்குறதா தம்பி எங்க வேலை. நான் அப்படிப்பட்ட பழி வாங்குறதா இருந்தா எப்பவுமே பண்ணிருக்கலாம் தம்பி.
இல்லைண்ணே, ஏன்னா இப்போ உங்களை பழி வாங்குறேன்னு நான் சொல்லலை, கோர்ட்டு கோர்ட்டுக்கு அலைஞ்சிட்டு இருக்கோம்லண்ணே, அந்த கோர்ட் இல்லாமல் இருந்தால்.
ஆஹ் ஒரு விஷயம் அதுக்கு அது அதுக்கு காரணம் என்ன, அதுக்கு காரணம் என்ன, அது எதனால அப்படி ஆச்சு என்பதும் உனக்கு தெரியும்.
ம்
இப்ப வந்து அந்த பிரச்சனை வந்து இப்ப இதை ஒரு வச்சுதான் இன்னொரு இடத்துல காயை நகர்த்தி நம்ம கொண்டு போயிட்டு இருக்கோம்.
சரி.
புரியுதா நான் சொல்றது?
ம் சரிண்ணே.
இப்போ அலெக்ஸ் என்ன சொல்லுகிறான், இந்த வழக்கை வைத்து தான் காய் நகர்த்தி இன்னொரு இடத்திற்கு கொண்டு போய் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி, அதாவது இந்த வழக்கை வைத்து தான் இவன் இவனுடைய அப்பா மீது போட்ட அந்த போக்சோ வழக்கை ரத்து செய்ய வைக்க வேண்டும் என்கிறதுக்கு நேராக காய் நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். அதைத்தான் அலெக்ஸ் சொல்லுகிறான். அதைத் தொடர்ந்து இந்த பெண்ணுடைய தாய்மாமனிடத்திலே இந்த வழக்கறிஞர் விசாரித்த போது திடுக்கிடும் தகவல்களை அந்த நபர் பகிர்ந்து கொள்ளுகிறார். அதாவது இந்த அலெக்ஸுடைய அப்பா மீது பதியப்பட்ட அந்த போக்சோ வழக்கை ரத்து செய்வதற்காக பேரம் பேசியிருக்கிறார்கள். இன்னொரு வக்கீலிடத்திலே கூட்டிக் கொண்டு போய், ஏதோ ஒரு பெரிய வக்கீல் அவர்களிடத்திலே கூட்டிக் கொண்டு போய் அவர் சொல்லிக் கொடுப்பதை போல இது ஒரு அடிதடி கேஸ் தான், இது போக்சோ வழக்கு அல்ல என்று சொல்லி பொய் சாட்சி சொல்ல வைத்திருக்கிறார்கள். அதற்கு பணமும் கொடுத்திருக்கிறார்கள்.
அது ஒரு பாலத்துக்கு கீழே லெஃப்ட் சைடில் ஒரு கரெக்டாக முக்கில் ஒரு வக்கீல் இருப்பார்.
ம்
அவன் பெரிய வக்கீலாம். அப்படியா?
சீனியர்ஸ் எல்லாமே ஓரளவு பெரிய ஆளுகள் தானே. ம்
ஆ பெரிய வக்கீலாம். நான் ஒரு நாள் போனேன், குடிச்சிட்டு தான் போனேன்.
ம் எதுக்காக போயிருந்தியா?
இதே கூப்பிட்டுருக்காவ சொல்கிறதுக்கு.
ம்.
சாட்சி சொல்லணுமாம்மா?
அதாவது இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கா அந்த போக்சோ கேஸ்லையா?
ம் அது எப்படின்னா இந்த இது இந்த இந்த குடுக்கல் வாங்கல் இப்போ இப்போ பேசினா பார்த்தியா, அதில்
ம் ம்
குடுக்கல் வாங்கல பிரச்சனை, அதனால அந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொல்கிற மாதிரி எங்களை ரெடி பண்ணாத.
ம் ம் ம்.
மட்டுமல்ல, அப்படி பொய் சாட்சி சொல்வதற்காக ரவுடிகளை வைத்து மிரட்டியும் இருக்கிறார்கள்.
இல்லை, அப்போ இவனை எந்த அளவுக்கும் இறங்குறதுக்கு ரெடியாக தான் வந்திருக்கானுங்க.
என்ன நீங்களா பிரின்ஸ்? எல்லாம் ரெடியாக தான் இருக்குது.
அதனால தான் நீ சொன்னீங்க இப்போ, ஏன்னா நீங்கள் போட்டுனா நான் என் சைடில் ஒருத்தன் போடும்.
ஆமாம் சொல்லுங்களா, நீங்கள் என்ன போட்டீங்கன்னா என் சைட்லேருந்து ரெண்டு பேர் போடுவான், நீங்கள் போட்டீங்கன்னா உங்கள் சைட்லேருந்து போடுவான். சொல்லிக்கிட வேண்டியதானே, அவன் சைட்லேருந்து போடுறதுக்கு எவனும் இருக்க மாட்டான். ஆனால் ஆள் இருக்கு,
ம்.
மதுரையிலேருந்து ஆள் வந்திருக்கானு, மதுரையிலேருந்து போடுறதுக்கு ஆள் வந்திருக்கானு.
செலவு பணம் இறக்குறது இவன் தானே இறக்கியிருப்பான். அலெக்ஸ் அலெக்ஸ் தானே இறக்கியிருக்கணும் பணம்.
Alex மாமனார் எந்த ஊர்?
தெரில. ஆ.
கடைநடை.
ம்
கடைநடையா? கடைநடை பக்கத்தில்.
ம்
கார் எங்கள் லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் இருக்குது.
ம் ம்
நைன்டி டூ போடுறதுக்கு தான் வந்தாங்க. நான் அதுதான் இப்போ வாங்கி விட்டேன்.
ம்.
ஏன்னா நீங்கள் என்ன என்ன போட்டுருவிய, என்ன சார்ந்தவன் ரெண்டு பேரும் உங்களை போடுவான், அதுக்கப்புறம் உங்கள் சைட்லேயும் விழும் என் சைட்லேயும் விழும் அப்படின்னு எதுக்கு சொன்னீங்க?
அப்படி வந்து இந்த இந்த அளவு ஒன்று நெரிச்சிருக்கானுங்களா எனக்கு தெரியாதுல்ல. இயேசுராஜா வச்சு பேசியிருக்கானுங்க, வெ- வெட்டுறதுக்கு ஆள் வந்துருக்கு, இப்படிலாம் மிரட்டுறதுக்கு ரெடியாக இருக்குங்கிறப்போ கொஞ்சம் யோசிக்க வேண்டியிருக்கலாம். அப்படி யோசிக்க.
ஆ எல்லாம் வந்தானுவேன்.
ம்
நான் நான் யார், என் பேக்ரவுண்டு என்னன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் சத்துடாம வந்துட்டானு.
ம்.
ஐயோ இது
இப்போ பேசும்போது இவன் உன்ட்ட பழம் மாதிரி பேசுகிறான்ல. ஆ ஆ.
நான் நான் அதுக்கு தானே நான் அதுக்கு தானே வாங்கி விட்டேன்.
ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், இது அந்த பெண்ணுடைய தாய்மாமன் சொல்லுகிற குற்றச்சாட்டு, Alex இதில் எங்கே ஈடுபட்டிருக்கலாம் என்று சொல்லி. பொறுங்கள் பொறுங்கள், Alex இதிலே இன்வால்வ் ஆகி இருந்து கொண்டு பேசுகிற ஆடியோவை அடுத்து வெளியிடுகிறேன். அந்த பேச்சை நீங்கள் கவனித்தாலே உங்களுக்கு புரியும்.
இப்போ இம்மானும் உங்கள் அப்பாவும் வந்து எங்கே ஆறு பேர் கேஸ் இருக்குல்ல, அது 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 எப்போ தான் நடத்தி விடுவீங்க?
ஆமா, எடுத்து விடலாம் தம்பி, அதை பத்தி பேசியாச்சு தம்பி.
அதானே எப்போ
அதை வந்து இப்போ நம்ம எடுத்து விடணும்னா அது வக்கீல்கிட்ட பேசி வக்கீல் மூலமா தான் நம்ம செய்ய முடியும்.
எதுவும் தப்பாக எதுவும் பண்ணியிருக்கேனா?
தம்பி நான் இதுதான் கேட்கறேன், அண்ணன் உனக்கு ஏதாவது தப்பு பண்ணியிருக்கேனா?
ஏன்னா ஏன்னா நீங்கள் ஏன்னா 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 நீங்கள் ஒன்றும் தப்பு பண்ணல, உங்கள் அப்பா பண்ண தப்புக்கு தான் அவ்வளோ பேரும் மண்டையை பிச்சுட்டு அலையிறோம்.
தம்பி நான் உனக்கு ஒன்னே ஒண்ணுதான் சொல்றேன், உன் பிரச்சனை எதுனாலும் நான் கேட்கறேன், என் பிரச்சனை நீ கேளு.
ஏன்னா நான் கேட்கேன் தான் இல்லை இல்லை இப்போ நான் என்ன சொல்கிறேன், நான் நான் அன்னைக்கு வந்து கோர்ட்டில் வந்து சாட்சி சொல்லிட்டு வந்தேன்ல.
சரி,
இல்லை சாட்சி இல்லை சொன்னேன், என்ன சொன்னேன்?
ஆமா, நீ என்ன
இல்லை இல்லை நீங்கள் நீங்கள் சொன்னதை நான் சொல்லிட்டு வந்தேன்ல.
அண்ணே அண்ணா நான் மோசம் பேசுகிறேன்.
சரி.
இங்கே Alex எனக்கும் இந்த கேஸுக்கு எந்த தொடர்பும் இல்லை என்று சொல்லு சொல்லியிருக்கிறான். அதற்கு இந்த சார்லஸும் சைமன் பீட்டரும் வக்காலத்து வாங்கியிருக்கிறார்கள், வீடியோ போட்டிருக்கிறார்கள். இப்பொழுது இந்த அலெக்ஸ் யாரோடு பேசிக் கொண்டிருக்கிறான்? அந்த பெண்ணுடைய தாய்மாமன். இப்போ தாய்மாமன் கேட்கிறார், அந்த போக்சோ வழக்கிலே நீங்கள் சொன்னபடி சாட்சியை மாற்றி சொல்லிவிட்டேன், நீங்கள் சொல்லிக் கொடுத்தபடி இது ஒரு அடிதடி கேஸ் தான், போக்சோ வழக்கு இல்லை என்று சொல்லி மாற்றி நான் சாட்சி சொல்லிவிட்டேன். ஆனால் நீங்கள் என் மீது போட்ட கொலை முயற்சி பொய் வழக்கை இன்னும் நீங்கள் மாற்றவில்லை என்று சொல்லி கேட்கிறார். மட்டுமல்ல, அதில் அவர் தெளிவாக சொல்கிறார், நீ தப்பு பண்ணது நானும் அல்ல நீயும் அல்ல, உன்னுடைய தப்பா உன்னுடைய அப்பா செய்த தப்பு என்று சொல்லி சொல்லுகிறார். அதை இங்கே அலெக்ஸ் மறுக்கவும் இல்லை.
தம்பி, நான் இதேதான் கேக்குறேன், அண்ணன் உனக்கு ஏதாவது தப்பு பண்ணியிருக்கேனா?
ஏன்னா ஏன்னா நீங்கள் ஏன்னா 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 நீங்கள் ஒன்றும் தப்பு பண்ணல, உங்கள் அப்பா பண்ண தப்புக்கு தான் அவ்வளோ பேரும் மண்டையை பிச்சுட்டு அலையிறோம்.
தம்பி, நான் உனக்கு ஒன்னே ஒண்ணுதான் சொல்றேன். உன் பிரச்சனை எதுனாலும் நான் கேக்குறேன், என் பிரச்சனை நீ கேளு.
இப்படி இப்படி தாய்மாமனும் அலெக்ஸும் பேசிக் கொண்டிருக்கும் போது இந்த தாய்மாமனுடைய இன்னொரு நபர் மோசஸ் என்கின்ற நபர் இடையிலே வந்து அலெக்ஸோடு பேசுகிறார். அவர் இதை குறித்து இன்னும் தெளிவாக பேசுகிறார்.
ஆ தம்பி சொல்லுமா. நான் தம்பி மோசஸ், நான் உன்கிட்ட பேசணும்னு நினைச்சேன் மோசஸ்.
ஆ ஆ சரிண்ணே.
தம்பி நான் என்ன கேக்குறேன்னா, இவனுக்கு என்ன, நான் என்ன தம்பி பண்ணுனேன் நீனே சொல்லு தம்பி.
ஆ ம்
அண்ணன் என்னம்மா பண்ண?
அண்ணே, நான் ஒரே விஷயம் சொல்கிறேன்.
ஆ
சம்பவம் நடந்ததுல அன்னைக்கு பிரச்சனை நடந்துச்சு, உங்கள் அப்பா பண்ணதப்ப முடிஞ்சு போச்சு அன்னைக்கு.
ஆமா முடிஞ்சிச்சு.
திரும்ப அந்த கேஸை வாபஸ் வாங்க சொல்லி பிரின்ஸ்ட ஒரு லட்ச ரூபா கொடுத்துருக்கிய, வாங்கியிருக்கான். அவன் அவன் கோர்ட்டில் வந்து அதே மாதிரி சொல்லிட்டான், இது வந்து போக்சோ கேஸு கிடையாது, அப்படி நடக்கலைன்னு உங்களுக்கு உங்களுக்கு ஆதரவாக தானே சொன்னான்.
சரி தம்பி, இப்போ நான் அதை நான் மறுக்கல.
அண்ணா ஒரு
இப்போ மோசஸ் சொல்லுகிறார், உங்க அப்பா தப்பு பண்ணினார், அதன்படியாக போக்சோ வழக்கு பதிவு செய்யப்பட்டது, உங்களிடத்திலிருந்து ஒரு லட்சம் ரூபாய் இந்த தாய்மாமனாகிய பிரின்ஸ் வாங்கிவிட்டு நீங்கள் சொல்லிக் கொடுத்தபடி இது போக்சோ வழக்கு அல்ல, இது அடிதடி கேஸ் என்று சொல்லி நீங்கள் சொன்னபடி சாட்சியம் சொல்லிவிட்டார் என்று சொல்லும்போது அலெக்ஸ் சொல்லுகிறார், தம்பி நான் அதை மறக்கலை என்று சொல்லி.
நான் என்ன கேக்குறேன்னா தம்பி,
ஒரு நிமிஷம், நான் அண்ணா நான் ஒன்றே சொல்லிக்கிறேன், உங்களுக்கு ஆதரவாக தானே சொன்னான்.
சரி
நீங்கள் வந்து எங்கள் கேஸை இது பண்ணி விட்டுறேன், நீ அவனை இவ்வளோ சொல்ல சொல்லியிருக்கேன், அவன் சொல்லிட்டான்.
சரி
நீங்கள் ஆனால் எங்கள் கேஸை வாபஸ் வாங்கலை, இன்னும் இந்த கேஸு கோர்ட்டில் இப்போ நடந்துட்டு இருக்கு. இதுதானே உண்மை?
கண்டிப்பா. ஆமா தம்பி,
நீங்கள் சொன்னதுக்காண்டி இவன் செஞ்சான்ல,
ஆமா ஆமா.
அதுக்கு நீங்கள் நீங்கள் என்ன செஞ்சீங்க திரும்ப?
மோசஸ் என்கின்ற நபர் அலெக்ஸிடம் கேள்வி கேட்கிறார், நீங்கள் சொன்னபடி பெண்ணுடைய தாய் மாமா மாற்றி சொல்லிவிட்டார், அது அது அடிதடி கேஸ் என்று சொல்லிவிட்டார். ஆனால் நீங்கள் பொய்யாக போட்ட அந்த எஃப்ஐஆர் இருக்கிறது அல்லவா, கொலை முயற்சி வழக்கு, அதை என்ன செய்தீர்கள், ஏன் அதை இன்னும் ரத்து செய்யவில்லை என்று சொல்லி கேள்வி எழுப்புறார்.
மோசஸ், நான் உனக்கு சொல்றது புரியுதா இல்லையா? இந்த கேஸ பொறுத்து தம்பி அண்ணன் சொல்றது தம்பி என்ன பாரு சிம்பிள்.
புரியுதுண்ணே எனக்கு நல்லா, ஏன்னா எனக்கு நல்லாவே புரியுது, எல்லா கதையும் எனக்கு தெரியும். நான் கேட்குறதுல என்ன கரெக்டாக தப்பா?
நான் என்ன கேக்குறேன்னா, இப்போ இந்த கேஸ வந்து முடிச்சு விடுவோம், முடிச்சாச்சு.
ம்
காம்பரம் அவன் எங்க அண்ணன்ட்டே சொல்லி வக்கீல்கிட்ட சொல்லி சொல்லியாச்சு.
ஏன்னா முடிச்சிருவோம், முடிச்சு விட்டாச்சு, கோர்ட்டுக்கு போகணுங்க இதுன்னு நீங்கள் பேசுறதுக்கு இல்லைண்ணே.
எனக்கு நான் ஓப்பனா சொல்றேன், நான் சென்னையில
கோர்ட்டில் அன்னைக்கு நீங்கள் சொன்னதுனால இவன் வந்து சொன்னானா இல்லையா?
தம்பி சரி, இப்ப எது தம்பி பிரச்சனை இப்போ?
அப்போ நீங்கள் என்ன செஞ்சுருக்கணும்? அடுத்த இதில் நேராக நீங்கள் இந்த எங்களை கூப்பிட்டு அந்த கேஸை வந்து முடிச்சு விட்ருக்கணும்ல.
சரி
செஞ்சீங்களா நீங்கள்?
தம்பி, முடிச்சு விடணும் தான் சொல்லியாச்சுல தம்பி. அது அதுக்கு
சொல்கிறது தான் எல்லாரும் சொல் ஏன்னா சொல்கிறது வாயால் எல்லாரும் சொல்லலானே, செஞ்சீங்களா?
தம்பி சொல்லியாச்சு, வக்கீல்கிட்ட சொல்லியாச்சுன்னு தான் சொல்லியிருக்காங்க.
ஏன்னா வக்கீல்கிட்ட சொல்கிறதுக்கு இல்லைண்ணே, இது வந்து ஏன்னா முடிக்கிற ஒரு விஷயம் கிடையாது.
அண்ணன் தான் சொன்னான்.
நேரில் நீங்கள் வந்தீங்கன்னா வக்கீலை கூப்பிட்டுட்டு நேராக போய் அன்னைக்கே முடிச்சுட்டு வந்துடலாம், அவ்வளோதான் விஷயம் எனக்கு தெரியும்.
மோசம் நல்லா தெரிஞ்சுக்க, அண்ணன் எல்லாம் உங்களுக்கு எதிரியே கிடையாது தம்பி.
ஆ
நாங்களாம்
அப்போ நாங்கள் உங்களுக்கு எதிரியானே?
நான் உன்னை எதிரின்னு சொல்லல, உங்களெல்லாம் நாங்க வந்து நீ அழிஞ்சு போகணும், நீ நாசமா போனா நினைக்க மாட்டேன் தம்பி நாங்க.
ஆ ம்
ஆனா எங்களுக்கு நடக்கிற விஷயம், அண்ணனுக்கு நடக்கிற விஷயம், என் குடும்பத்துல என் தம்பி நான் என் அண்ணன் படுற பாடுகள் எங்களுக்கு என்ன தம்பி தெரியும்?
ஆமாண்ணே, கண்டிப்பாண்ணே.
யோசித்து பாரு தம்பி. உங்க எல்லாம் நீங்க எல்லாம் ஈஸியா இப்ப நீங்க என்ன சொல்றீங்க, உங்க கேஸ முடிச்சு நீங்க போயிடலாம், சரி நீங்க ஃப்ரீயா போயிருவீங்க.
அப்பா தானே காரணம்.
இந்த கேஸ் முடியாம இருக்கலாம் தம்பி.
அண்ணே இந்த கதை நடந்ததுக்கு நான் ஒன்று சொல்கிறேன். உங்க நான் உங்கள் தம்பிகிட்டே அன்னைக்கு அதான் பேசினேன், உங்கள் இன்னொரு அண்ணன் தெரியாது. பண்ணுனது வந்து அன்னைக்கு உங்கள் அப்பா பண்ணது தப்பு.
நான் உடனே ஒண்ணு சொல்லட்டுமா தம்பி?
ஏன்னா சொல்கிறேன் உங்கள்கிட்ட வந்து ஓப்பனாக தான் அண்ணன் மாதிரி முறையில் சொல்கிறேன், உங்கள் அப்பா பண்ணுனது தப்பு.
தம்பி நல்லா தம்பி, இப்ப நான் சொல்றேன், நீ எங்க அப்பா பண்ண தப்புன்னு சொல்றியா? ஏன் தம்பி நான் ஒண்ணு கேட்கட்டுமா உன்ட்ட?
ஆ சொல்லுங்கண்ணே.
இப்ப பேசினாத, இப்ப எங்க அப்பா பண்ண தம்பி, எங்க அப்பாவை கூப்பிட்டது யாரு தம்பி? என் அப்பாவுக்கு திறந்து கொடுத்தது யாரு தம்பி?
அலெக்ஸே ஒத்துக்கொள்ளுகிறான், எங்க எங்க அப்பா பண்ண தப்பு, ஆனா அப்பாவை கூப்பிட்டது யாரு, அப்பாவுக்கு திறந்து கொடுத்தது யாரு என்று சொல்லி பழியை யார் மீது போடுகிறான்? ஒரு பதினாலு வயது சின்ன பெண் மீது போடுகிறான். எப்படி இருக்கிறது? ஒருவேளை இவர் சொல்வது போல ஒரு அது பதினான்கு வயது பெரு சிறு பெண் என்னோட அப்பாவை கூப்பிட்டால் கூட ஒரு அறுபது வயது கிழவன் ஒரு சிறுமி கூப்பிட்டிருக்கிறாள் என்று சொல்லி போகலாமா? முதலாவது அந்த சிறு பெண் இந்த இந்த அப்பனால் மிரட்டப்பட்டிருக்கிறாள். காரணம், இந்த சிறு பெண்ணிடத்திலே இந்த அறு அறுபது வயது கிழவன் தர்மராஜுடைய இளைய மகன் ராஜன் தப்பாக நடந்திருக்கிறான். அந்த விஷயத்தை காட்டிதான் இந்த தர்மராஜ் இந்த சிறு பெண்ணை மிரட்டி பல முறை சம்பவம் செய்திருக்கிறார். ஆனால் இப்பொழுது இந்த மகன் அலெக்ஸ் என்ன சொல்லுகிறான்? எங்க அப்பா தப்பு பண்ணாரு, சிறு பெண்ணை கையை வச்சாரு, அதுக்கு காரணம் யாரு, யாரு கூப்பிட்டா, யாரு கதவு திறந்து கொடுத்தா என்று சொல்லி பழியை தூக்கி சிறு பெண் மீது போடுகிறான். எவ்வளவு கேவலமான பிறவி பாருங்கள். இதை குறித்து தான் ஏன் வீடியோ வெளியிட வேண்டும் என்று சொன்னால், பாதிக்கப்பட்ட பதினான்கு வயதிலே பாதிக்கப்பட்ட ஒரு சிறுமிக்கு நீதி கிடைக்கப்பட வேண்டும். அந்த நீதி கிடைக்கப்படாமல் இந்த அலெக்ஸ் தன்னுடைய தந்தைக்காக அல்லது அவர்களுடைய குடும்பமாக சேர்ந்து தாய் தந்தையரால் கைவிடப்பட்ட அந்த சிறுமிக்கு நீதி கிடைக்காமல் இருப்பதற்காக அந்த பெண்ணின் தாய்மாமா உட்பட ஆறு பேர் மீது பொய் வழக்கு போட்டு, இந்த வழக்கை நாங்கள் மாற்ற வேண்டுமா, அந்த வழக்கை நிறுத்துங்கள் என்று சொல்லி பொய் சாட்சி சொல்ல வைத்து மிரட்டியும் பணம் கொடுத்தும் சூழ்ச்சி செய்திருக்கிறார்கள். ஆனாலும் அந்த சிறு பெண் நூற்றி செக்ஷன் நூற்றி அறுபத்தி நாலு நீதிபதி முன்பதாக உண்மையை கூறியதால் இன்றைக்கு அந்த கேஸ் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த அலெக்ஸுடைய தகப்பனுக்கு சட்டப்படி தண்டனை கிடைக்கிறது உறுதி. அப்போ இன்றைக்கு வெளியிலே மக்கள் முன்பதாக நாங்கள் கடவுளுடைய ஊழியக்காரர்கள், பரிசுத்தவான்கள் என்று சொல்லி வேஷம் போட்டுக்கொண்டு மக்களை ஏமாற்றி கொள்ளையடிக்கிறவர்களுடைய பின்னணியிலே தேவனுக்கு எதிரான துரோக செயல்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். வசதியற்ற ஏழ்மையான குடும்பம் என்று சொன்னால், அவர்களுக்கு எதிராக தன்னுடைய தகப்பன் தீமை செய்தார் என்று சொன்னால் அதை பணம் கொடுத்து செட்டில் பண்ணி நீதியை விலைக்கு வாங்கிவிடலாம் அல்லது மிரட்டி விலைக்கு வாங்கிவிடலாம் என்கின்ற அடிப்படையிலே நினைக்கிறார்கள். அப்போ பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு வழக்கறிஞர் போராடுகிறார். அவர் மீது கூட பார் கவுன்சில் பொய் புகார் கொடுத்திருக்கிறார்கள் இந்த Alex. அது பொய் புகார் என்பதால் பார் கவுன்சில் விசாரித்து இவர்களுடைய அந்த பொய் புகாரை தள்ளுபடி செய்தது. அதை நான் போன வீடியோவிலே ஆதாரம் காட்டியிருப்பேன். தற்போது கூட அலெக்ஸுடைய கைக்கூலிகள் சார்லஸ் போன்றவர்கள் அவர் மீது பொய்யான அவதூறை வைத்து போடுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் நீதி செய்கிறவராக இருக்கிறார். அவருடைய பிள்ளைகளும் நீதிக்காக குரல் கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அலெக்ஸ் போன்ற பணம் படைத்தவர்கள், கடவுள் பெயரிலே மக்களை ஏமாற்றி பணம் சம்பாதித்து கொளுத்து வைத்திருக்கிறவர்கள், அந்த பணத்தை வைத்து நீதியை விலைக்கு வாங்கிவிடலாம், ஏழைகளை ஒடுக்கி தள்ளிவிடலாம் என்று சொல்லி நினைக்கும் போது நாம் எப்படி பார்த்து கொண்டு சும்மா இருப்பது? மக்களை சிந்தியுங்கள். உங்களுடைய காணிக்கை பணங்களை நீங்கள் யார் யாருக்கு கொடுக்கிறீர்கள் என்று யோசித்து பாருங்கள். உங்களுடைய பணங்கள் எந்த விதங்களிலே தவறான காரியங்களுக்கு செலவு செய்யப்படுகிறது என்கிறதை சிந்தித்து பாருங்கள். இதிலே சில யூடியூபர்கள் விலைக்கு வாங்கப்படுகிறார்கள். அதிலே ஒரு யூடியூபர், அது அதை குறித்து இன்னொரு வீடியோவிலே விரிவாக நான் போடுகிறேன். அது ஒரு கட்ட பஞ்சாயத்து டீம் இங்கே கிறிஸ்தவத்துக்குள்ளே காணப்படுகிறது. கிறிஸ்தவர்களை தயவு செய்து சிந்தித்து பாருங்கள். சத்தியத்தை சத்தியமாக போதிக்கிற, அதன்படி வாழுகிற அவர்களை பின்பற்றி அவர்களுடைய போதனையை கேட்டு நடவுங்கள். அதற்கு நீங்கள் முதலாவது வேதாகமத்தை வாசிக்க வேண்டும், வேதாகமத்தை கற்றுக்கொள்ள வேண்டும், சத்தியத்தை அறிய வேண்டும். சத்தியத்தை அறியுங்கள், அது உங்களை விடுதலையாக்கும்.